தரகர் காட்டிய பெண்ணின் புகைப்படம் பார்த்து அவளை திருமணம் செய்து கொண்டான் கார்த்திக். திருமணம் முடிந்து மேக்கப் எல்லாம் கலைத்து முதலிரவில் அவள் முகத்தை பார்த்து அதிர்ச்சி அடைந்தான். காரணம், அவள் கருப்பாக இருந்தாள். கார்த்திகை ஏனோ அவளை பிடிக்கவில்லை. அப்போதே அவளை வெறுத்தான். படுக்கையை விட்டு தள்ளி வைத்தான். அவளோ என்னதான் தன் கணவன் தன்னை வெறுத்தாலும் அவன் மீது அளவு கடந்த பாசமும் காதலும் வைத்திருந்தாள். வெளியுலகிற்கு கணவன் மனைவியாக வாழ்ந்தார்கள். நாலு சுவற்றிற்குள் நண்பர்களாக கூட இல்லை. ஒதுக்கப்பட்டவளாய் தன் காலத்தை ஓட்டினாள் அவள். ஒரு நாள் எதிர்த்து கேள்வி கேட்டாள். ஏன் என்னை வெறுக்கிறீர்கள்? நான் உங்கள் மனைவி. உங்களை மிகவும் நேசிக்கிறேன். அது ஏன் உங்களுக்கு புரியவில்லை? அவள் கேள்விக்கு கார்த்தி எந்த பதிலும் சொல்லாமல் சென்று விட்டான். இப்படியே சில மாதங்கள் சென்றது. ஒரு நாள் நடு இரவில் கார்த்திக்கு திடீரென நெஞ்சு வலி வருகிறது. வலி தாங்க முடியாமல் ஐயோ அம்மா என்று கதறுகிறான். அவனை பார்த்த மனைவி துடியாய் துடிக்கிறாள். உடனே தன் வீட்டாருக்கும் கணவனின் நண்பர்களுக்கும் போன் செய்கிறாள். கணவன் துடிப்பதை தாங்கிக் கொள்ள முடியாமல் ஒரு பைத்தியக்காரியைப் போல் புலம்பிக் கொண்டிருக்கிறாள். இவளை பார்த்த கணவன் பயந்து போய் திரு திருவென முழிக்கிறான். அந்த வலியிலும் தனக்காக அவள் துடிப்பதைக் கண்டு கண்கலங்குகிறான். கணவனின் நண்பன் காரை எடுத்துக்கொண்டு வேகமாக வருகிறான். அவன் உதவியுடன் காரில் கணவனை ஏற்றி தன் மார்போடு அணைத்துக் கொண்டு கலங்கிய கண்களோடு, அண்ணா கொஞ்சம் வேகமா போங்கண்ணா என்கிறாள். நெஞ்சு வலி அதிகரிக்கவே அவள் மடியில் தலை சாய்த்தபடி இவளையா வெறுத்தேன் என்று கண்மூடி அழ ஆரம்பித்தான். மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டான். நண்பர்கள், அவனது வீட்டார், உறவினர்கள் அனைவரும் வந்துவிட்டனர். அவர்கள் எவ்வளவோ ஆறுதல் படுத்தியும் அவளது அழுகை குறையவில்லை. இந்த பெண்ணிற்கு கணவன் மீது இப்படி ஒரு காதலா என்று அனைவரும் வியந்து பார்க்கின்றனர். டாக்டர் வெளியே வந்து, உங்கள் கணவர் புகைப்பிடித்ததால் வந்த பாதிப்பு என்றார். டாக்டர், அவர் எப்படி இருக்கார்? சின்னதா மாரடைப்பு வந்திருக்கு என்றார். ஐயோ கடவுளே என்று அழ ஆரம்பிக்க, பயப்படுற அளவுக்கு ஒண்ணுமில்லம்மா, நீங்க அவரது மனைவிதானே, உள்ள வந்து பாருங்க, அதிகமா பேச வேண்டாம். சரி என்று தலையாட்டிவிட்டு உள்ள போகிறாள். மருத்துவர் அவனுக்கு அறிவுரை சொல்ல அவன் தன் மனைவியை தேடுகிறான். அவளோ டாக்டரின் பின் நின்று இன்னும் அழுது கொண்டேதான் இருக்கிறாள். இனி நீ டாம்மா கவனிச்சுக்கணும், மருந்துகளை எழுதி கொடுத்துவிட்டு மருந்துகளை வேளா வேலைக்கு கொடுத்துடு என்று கூறிவிட்டு வெளியேறுகிறார். அந்த தருணத்திற்காக காத்திருந்தவனாய் தன் மனைவியின் பெயரை முதல் முதலாய் சொல்லி சத்தமாக அழைக்கிறான். சடார் என்று என்னங்க என்று பதறி ஓடி வருகிறாள். அழுது அழுது அவள் கண்கள் சிவந்து போயிருந்தது. அவள் கைகளை பிடித்துக்கொண்டு, இனி நான் புகைப்பிடிக்க மாட்டேன், உனக்காக மட்டும் என்றான். அவளுக்கு அவன் சொன்ன வார்த்தையை விட தன் கணவன் தன்னுடன் பேசுகிறான் என்ற சந்தோஷமும் அழுகையும் ஒன்றாய் வர அழுது கொண்டே சிரிக்கிறாள். உன்னை நான் வெறுத்தும் என்மேல் இவ்வளவு பாசமா என்று கேட்க, நீங்கள் என் கணவர், நான் உங்கள் மனைவி என்ற ஒரு வார்த்தையில 1000 அர்த்தங்கள் சொல்லி அவன் நெற்றியில் முத்தமிடுகிறாள். அப்பொழுது கவனிக்கிறாள், அவன் கண்களில் நீர் துளிகள். அதில் அவன் கேட்கும் மன்னிப்பு தெரிகிறது. அதை புரிந்து கொண்டு தன் கைகளால் அவனது கண்ணீரை துடைக்கிறாள். அப்படியே அவளை அணைத்து முத்தமிட ஆசைப்படுகிறான். அது முடியாததால் கண்களை மூடி அவள் நெஞ்சில் முத்தமிடுகிறான். காலம் எப்படி மாறிப்போனாலும் கணவன்மார்களை காதலிக்கும் மனைவிகள் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த உலகில் எல்லா உறவு முறைகளும் ஒரு கட்டத்தில் நம்மை விட்டு பிரிந்துவிடும். ஆனால் கணவன் மனைவி உறவு மட்டும் நாம் சாகும் வரை நம் பின்னாலே தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். கல்லறை சென்ற பின்பும் காலத்தால் அழியாதது உண்மையான காதல் மட்டுமே. துணையை நேசியுங்கள். நன்றி.